போன சாப்டரோட எண்டில் நம்ம ஹீரோவும் அவங்களோட டீமும் போயிருக்க அந்த குகைக்குள்ள இருந்து ஒரு வெளிச்சம் தெரிஞ்சிருக்கும். அந்த வெளிச்சத்தை நோக்கி அவங்களும் போயிட்டு இருப்பாங்க. அதோட அந்த சாப்டர் முடிஞ்சிருக்கும். பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் போட்டீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட வாங்க ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சாப்டருக்குள்ளே போயிடலாம். சாப்டரோட ஸ்டார்டிங்கில் நம்மளோட மார்லுக்கும் அதுக்கப்புறம் நம்பர் ஒன் நம்பர் டூவும் இன்னும் ஒன்றத்தை வாய் பொழுது பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தாத்தா என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, கிளான் லீடர், எனக்கு என்னவோ ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்படுது. வெளியே ஃபர்ஸ்ட் கம்பார்ட்மெண்ட் அப்படின்னு எழுதியிருந்ததை பார்த்தா எனக்கு என்னவோ இது ஃபஸ்ட்டு ட்ரையலாக தான் இருக்கணும் அப்படின்னு தோணுது அப்படின்னு இவரும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் மார்லுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வெறும் தனியாகவே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் டூ என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நேச்சுரல் எவென்ட்டோ, அதாவது இயற்கை நிகழ்வு காரணமாக காலப்போக்கில் கட்டமைப்பு மாறி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதனால நம்ம வாங்க திரும்பி இருந்த இடம் தெரியாமல் ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை கேட்ட நம்ம ஹீரோவும், ஓ அப்படியா, இல்லை இதை நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இதை கேட்ட அவரும் என்ன அப்படின்னு பார்த்துட்டு நம்பர் ஒன்று என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அங்கே ஒரு பாறை இருக்குது, அந்த பாறையில் இது வரைக்கும் யாருமே ஏறி நின்னதில்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பக்கம் இருந்து பார்க்கும்போது அங்கே ஒரு பாறை தெரியுது, அதனால நம்மள ரெண்டு பேர் கண்டிப்பாக அங்கே இருக்கிற ரெண்டு பாறைக்கும் போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட நம்பர் டூவும், ஷபா அந்த ஃபார்மேஷன் பைத்தியத்துக்கு கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா ஃபஸ்ட்டு ட்ராப்பை கொஞ்சம் ஈஸியாக வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு. அதுக்கு நம்ம ஹீரோவும், அது சரிதான், நம்மள ஒருத்தர் வந்து அந்த ஆர்முடு கோஸ்ட் ஃபிஷ்ஷை திசை திருப்பணும், அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து அந்த கிளாசிக்கல் வாட்டரில் குதிச்சு ஸ்விம் பண்ணி அந்த பக்கம் இருக்க பாறை ஆடிடணும் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டுருக்கான். இதை கேட்ட நம்மளோட நம்பர் டூவும், ஓ ஐசி, அந்த ஜஸ்ட்டு ஹெவன்லி கிளாசிக்கல் வாட்டர், அதுக்கப்புறம் ஆர்முடு கோஸ்ட் ஃபிஷ்ஷுமா, ம் என்ன கிளான் லீடர் நீங்கள் என்ன விளையாடுறீங்களா? இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இது வந்து ஹெவன்லி கிளாசிக்கல் வாட்டர், இது வந்து நார்த் சீல இருக்கக்கூடிய ஐஸ் கேஸ்லோட ஹார்ட்டே இதான். அதை போயிட்டு நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, இதில் வந்து யாரோ கையை காலை வச்சாங்கன்னா அவங்க வந்து அங்கேயே உறைஞ்சி செத்துருவாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்றீங்களே ஆறுமுடு கோஸ்ட் ஃபிஷ் அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அதோட பற்களும் செதில்களும் எப்படி இருக்குன்னா தெரியுமா உங்களுக்கு? அதோட பற்களும் செதில்களும் ஒரு பாறையை தொலைச்சிட்டு போயிடும் மாஸ்டர் கிளான் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இவரும். அதுக்கப்புறம் இது வந்து சுத்த முட்டாள்தனம், இது வந்து சுத்த பைத்தியக்காரத்தனம், இங்கே வந்து ஒரு குகையை மூழ்கடிக்கிற அளவுக்கு இந்த ஹெவன்லி கிளாசிக்கல் வாட்டர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா அதுக்கு வரைக்கும் இதுக்குள்ளே வேற இந்த ஆறுமுடு கோஸ்ட் ஃபிஷ்ஷை விட்டு வச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காரு. இதை கேட்ட நம்ம ஹீரோவும், டேய் நீ நேற்றை விட இன்னைக்கு ரொம்ப நல்லா பேசுறடா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இதை கேட்ட நம்பர் ஒன்றும், இந்த ஹெவன்லி கிளாசிக்கல் வாட்டருக்குள்ளே ஸ்விம் பண்ணணும்னா அதுக்கு இன் யாங் கீயை மாஸ்டர் பண்ணியிருக்கணும், அதை பண்ணவங்களால் மட்டும்தான் இதுக்குள்ளே இறங்கி ஸ்விம் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இது வந்து ஒரு டிவைன் வாட்டர், நான் சொல்ல மறந்துட்டேன் ஓகேங்களா. அதுக்கப்புறம் அந்த கோஸ்ட் ஃபிஷ் அதுக்கிட்ட இருந்து ஜெனித் லெவலில் மாஸ்டர் பண்ணவங்களாலையும் தப்பிக்க முடியாது, அதுக்கு மேலே இருக்கிறவங்களால மட்டும்தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இந்த ட்ரையலை முடிக்க வேற ஒரு வழியும் இருக்குது. அது என்னன்னா டக் வியர்ட் கிராசிங் டெக்னிக். இந்த டெக்னிக்கை மாஸ்டர் பண்ணியிருந்தாலும் இந்த ட்ரையலை கம்ப்ளீட் பண்ணலாம், ஆனால் இதுக்கு இம்பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. இப்போது இந்த டக் வியர்ட் கிராசிங் இதுவும் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான் ஓகேங்களா. சரிடா, இப்போ இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை மாஸ்டர் பண்ணால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால தண்ணியில் நடக்க முடியும். ஓகேங்களா? இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸை மாஸ்டர் பண்ணவங்களால. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் சரி டைம் ஆகிட்டே இருக்கு, ஏ மார்லுக் அங்கே வந்து உட்காருவா அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் மார்லுக்கும் ஆ காட் it leader அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு உட்கார போகிறான். இதை கேட்ட இவங்களும் ஷாக் ஆகுறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா இவன் ஒரு வேளை எங்களை அதுக்காக தான் கூப்பிட்டு வந்திருக்கானா, எனக்கு இப்போ புரியுது. எங்களை இங்கே சேக்ரிஃபைஸாக வச்சு இவன் வந்து அந்த கமிஷனை முடிக்கலாம்னு நினைக்கிறான். ஏன்னா எங்களை கொண்டு போட்டால் கூட எங்களை கேட்கறதுக்கு யாரும் இல்லைல்ல, அதனால தான். ஆனால் இவன் அந்த மாதிரி எதனா பண்ணானா யூஜினூன் உனக்கு நான் ஈக்குவலாக நிற்பேன் அப்படின்னு இவங்களும் சொல்கிறாங்க. சொல்லி முடித்த உடனே ஷாக் ஆகுறாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா மார்லுக்கும் நம்ம ஹீரோவும் உட்காந்துருக்காங்க. அதுக்கு இவங்களும் இவன் என்ன பண்ண ட்ரை பண்ணுறான் அப்படின்னு நம்பர் ஒன்னும் மனசுக்குள்ளே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மார்லுக்கும் லீடர் நீங்கள் உட்காந்துருக்கீங்களே அதான் லோட்டஸ் பொசிஷனா அப்படின்னு கேட்டிருக்கான். ஆமாம் கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துரு அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்லிட்டு அவன் உடம்புக்குள்ளே இன்னும் ஒரு எனர்ஜியை செலுத்துகிறான். அதை பார்த்து இவரும் இன்னும் ஒரு பியூர் எனர்ஜி, இதனால் என்னோட இன்னர் கீயே ஷேக் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. நம்ம ஹீரோ இந்த மாதிரி பண்ணுறதை பார்த்து அவங்களும் எம்பாசிபிள், இவர் ஆல்ரெடி டிரான்சிஸ்டன்ட் லெவலை ரீச் பண்ணிட்டாரா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம்
நம்ம ஹீரோ இப்போ என்ன சொல்லிட்டுருக்கான்னா, மார்லுக் it's amazing, ஏன்னா நீ வந்து ஒரே ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸை கூட கற்றுக்கல, ஆனால் உன்னோட மெரிடியன்ஸ்லாம் இவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு நம்ம ஹீரோ நினச்சிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இது வந்து என்னோடய எனர்ஜியை கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணும், அதாவது இவரோட உடல் வந்து என்னோடய எனர்ஜி அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மார்லுக்கோட உடம்பும் நம்ம ஹீரோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்குது. இப்போ நம்ம ஹீரோ ஒரு எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் பண்ணிட்டுருக்கான். இதுவும் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் தான். இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸோட பேர் வந்து ஆர்ட் ஆஃப் எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மார்லுக்கு இந்த ட்ரையலில் நம்ம வின் ஆகிறதும் வின் ஆகாமல் இருக்கிறதும் உங்ககிட்ட தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஹீரோ வந்து அவன்கிட்ட இருக்க மார்ஷியல் பாடி அப்படின்ற ஒரு ஸ்கில்லை மார்லுக்கு கொடுத்துருக்கான். ஆனால் அந்த ஸ்கில் நம்ம ஹீரோ கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இது வந்து ஏ ப்ளஸில் இருக்குது. அதுக்கப்புறம் எந்த கோல்டாலையும் இந்த மார்ஷியல் பாடிக்கு டேமேஜ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோடய மார்ஷியல் பாடி வந்து ஹெவன் டிஃப்ளையிங் மார்ஷியல் பாடியாக மாறினதுனால என்கிட்ட இருக்க அந்த ஹண்ட்ரட் ஸ்பிரிட் ஐஸ் மூலிமா மார்லுக்கோட உடல்நிலையை, அதாவது அவனோட உடலையும் உடலில் இருக்க பண்புகளையும் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சிச்சு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் இந்த ஹெவன் டிஃப்ளையிங் மார்ஷியல் பாடினா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு இதுவும் ஒரு மார்ஷியல் பாடி தான். அதுக்கப்புறம் இது வந்து மான்ஸ்டர் சேஜ் கிட்ட மட்டும்தான் இருக்குமா, இது வந்து எந்த மனிதர்கள்கிட்டையும் இருக்காதான், ஆனால் நம்ம ஹீரோ கிட்டே இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. எனக்கு எது எது யூஸ் ஆகுமோ அந்த டேலண்ட்டை மட்டும்தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன், உனக்கு புரியுதா டான் ஹாரின் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். இது மொத்தமே நம்ம ஹீரோ மனசுக்குள்ளே தான் சொல்லிட்டு இருக்கான். ஓகேங்களா? ஜஸ்ட் இல்லை இங்கே இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. சரி, இப்போ இவங்ககிட்ட வந்து ஈஸ்டர்ன் சைனீஸ் எஜ் கீ, அதுக்கப்புறம் தண்டர் கிளவுட் கீ, அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் மார்ஷியல் பாடி, இது மூணு இருக்கிறதுனால இவனால் இந்த வாட்டரை போதுமான அளவுக்கு தாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கான். அதுக்கப்புறம் மார்லுக்கோட கண்ணுலாம் அப்படியே ஒயிட் கலரில் ஆயிடுச்சு. இதை பார்த்த மார்லுக்கெலாம் Thank you thank you leader அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மார்லுக், நான் என்னோட லைஃப் லாங் லீடரை நான் இப்போ சந்திச்சிருக்கேன். நான் அவங்க கூட இறக்குற வரைக்கும், இறக்குற நாள் வரைக்கும் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கிரேட். ம் ஆனால் இந்த ட்ரையலை முடிச்சிட்டு பிறகு நான் உன்னோட அப்ரிசியேஷனை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் அவனோட பேண்ட்டை கைட்ட போக சொல்ல, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு இந்த அக்காவும் சொல்கிறாங்க. என் கூட வந்தவங்களை மட்டும் நான் அந்த டேஞ்சரஸ் ஏரியா காமிச்சிட்டு நான் மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக இருப்பேன், நானும் அவங்க கூட தான் போக போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. இதை கேட்ட அவங்களும் என்ன அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மார்லுக்கும் அவங்களோட மார்ஷியல் பாடியை காமிச்சிட்டு நின்றுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நம்பர் டூ என்ன சொல்லிருக்காருன்னா, இவர் அவங்க கூட வந்தவங்களுக்கு பவரையும் கொடுத்து இவரும் அவங்க கூட போறாரு. இவர் வந்து இந்த ட்ரையலை எல்லாரும் சேர்ந்து கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறாரா, ச்சே என்ன மாதிரி மனுஷியா அப்படின்னு சொல்லிருக்காரு நம்பர் டூவும். அதுக்கப்புறம் இப்போ வந்து நம்பர் டூ வந்து எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் இப்போ நம்ம ஹீரோ பண்ணா பார்த்தீங்களா, மார்லுக்கு நம்ம ஹீரோ வந்து கேஷ் பண்ணா பார்த்தீங்களா, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இப்போது இதை கேஷ் பண்ண சொல்ல எதனா சின்ன மிஸ்டேக் ஆயிருந்துச்சுன்னா கூட நம்ம ஹீரோட இன்னர் கீ வந்து முழுசாக பாதிக்கப்பட்டிருக்குமா. அதனால் இந்த எனர்ஜி டிரான்ஸ்மிஷன் அப்படின்ற ஒரு ஸ்கில் வந்து, அதாவது அப்படின்ற ஒரு டெக்னிக் வந்து ஒரு கிளானில் கிளானோட லீடர் வந்து அவரோட வாரிசுக்கு தான் அந்த ஸ்கில்லை யூஸ் பண்ணி அவரோட மொத்த எனர்ஜி ஸ்கில் எல்லாத்தையும் கொடுத்துட்டு போகிறான். அதை வந்து இப்போ மார்லுக்கு நம்ம ஹீரோ கொடுத்துருக்கானே, இவன் என்ன இங்கே இருக்க எல்லாரையும் அந்த அளவுக்கு நம்புறான், என்ன ஒரு மனுஷியா, எதனாலும் தெரில என்னோட ஹார்ட் வந்து அவரை நோக்கி அப்படியே இழுக்குது அப்படின்னு இவரு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இப்போதான் இந்த ஆர்முடு கோஸ்ட் ஃபிஷ்ஷை காமிக்கிறாங்க. இது இந்த மாதிரி தான் இருக்குமா, அதுக்கப்புறம் இது சரியாக வருமா அப்படின்னு நம்மளோட நம்பர் டூ யோசிச்சுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் மார்லோ கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத, இங்கே இருக்க எல்லா ஆர்முடு கோஸ்ட் ஃபிஷ்ஷையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறான். அதுக்கு மார்லுக்கும் என்ன அப்படின்னு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும், நீ வந்து நான் மூணு என்ன சொல்ல தண்ணிக்குள்ளே குதிச்சு ரைட் சைடில் இருக்க அந்த பாறை பக்கம் நிற்காம ஸ்விம் பண்ணி போயிட்டே இரு, அதுக்கப்புறம் அந்த பாறை மேலே ஏறி நில்லு, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவும் ஒன் அப்படின்னு கவுண்ட் டவுன் பண்ணுறாரு. இதை பார்த்த நம்பர் ஒன்னும் இன்னும் ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் வேட்ஸ், கோல்டை கூட இன்னர் கீ மூலியமாக சமாளிக்கலாம், ஆனால் அந்த ஆர்ம்டு கோஸ்ட் ஃபிஷ்ஷை எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம நம்பர் ஒன்று கேட்டிருக்காங்க, அதாவது மனசுக்குள்ளே. அதுக்கப்புறம் நம்பர் டூ அப்படின்னு நம்ம ஹீரோ என்ன சொல்ல திடீர்னு நம்ம நம்பர் டூ ஆச்சரியப்படுறாரு. ஏன்னா நம்மளோட ஹீரோ கையை அறுத்துட்டு அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே குதிக்கலான்னு போகிறான். இதை பார்த்தா மார்லுக்கும் லீடர் அப்படின்னு கத்துறாரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ த்ரீ அப்படின்னு சொல்லி குதிச்சிடுறான். அதுக்கப்புறம் மார்லுக்கும் நானும் உங்கள் கூடவே குதிக்கிற லீடர் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் குதிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் மார்லுக்கால அந்த கோல்டை தாங்கவே முடியல. என்ன என்ன இந்த குளிர் இப்படி இருக்கு, இந்த குளிரால என்னோட ரத்தமே உறைஞ்சு போற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் அந்த குளிர்ல நடுங்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இல்ல இல்ல இங்க வந்து மார்லுக் கிவ் அப் பண்ணக்கூடாது, இங்க கிவ் அப் பண்ணா என்னோட லீடரை நான் சங்கடப்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிவ் அப் பண்ண மாட்டேன், நான் கிவ் அப் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஃபாஸ்டா நீந்தி போயிட்டு இருக்காரு. ஆனா அவரால் அவரோட கையும் காலையும் அசைக்கவே முடியல. ஏன்னா அது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அவரோட ரத்தம் எல்லாமே உறைஞ்சிடுச்சு, ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, லீடர் சொன்ன மாதிரி எந்த ஒரு ஆர்ம்டு கோஸ்ட் ஃபிஷ்ஷுமே என்னை துரத்தலை, அதனால நான் சீக்கிரமாக போய் ஆகணும், மூவ் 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 சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட உடம்புல ஒரு கோல்டன் எனர்ஜி உருவாகுது. இதை பார்த்தா வரும் என்ன ஒரு மிஸ்டீரியஸான எனர்ஜி, இது வந்து என்னோட கோல்டை குறைக்குது, அதுக்கப்புறம் இது வந்து என்னோட உடம்புல வெப்பத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஃபாஸ்ட்டாக நீந்தி அங்கே இருக்க அந்த ஸ்டோன் அந்த கல்லை அடைஞ்சு அது மேலே ஏறி உட்கார்றாரு. அதுக்கப்புறம் இவரும் லீடர் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படியே பார்த்தா அந்த கல் மேலே கூட நம்ம ஹீரோவை காணோம். அதுக்கப்புறம் இங்கே இருக்க எல்லாரும் நம்ம ஹீரோ வருவானா இல்லையான்னு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, லீடர் சீக்கிரமாக மேலே வாங்க மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது அப்படியே கட் பண்ணால் தண்ணிக்குள்ளே மொத்த ஆர்ம்டு கோஸ்ட் ஃபிஷ்ஷும் நம்ம ஹீரோவை துரத்திட்டு இருக்கு. இதோடு இந்த சாப்டர் முடியுது. Thank you, bye.